கரூரில் நடந்த தவெக கூட்ட நெரிசலில் இளைஞர் ஒருவர் மிதிப்பட்டு உயிருக்கு போராடி கொண்டு மூச்சு பேச்சு இல்லாமல் இருந்தார். அவரை ஒரு போலீஸ்கார கா பெண் போலீஸ் காவலர் ஒருவர் அவருடைய உயிரை காப்பாற்றுவதற்காக தன்னுடைய வாய் வாயை அந்த இளைஞருடைய வாயில் வைத்து காற்றை ஊதி அவரை பிழைக்க வைப்பதற்காக அரும்பாடுபட்டு கொண்டிருந்தார். இந்த செயலையெல்லாம் பார்த்துவிட்டு அந்த தற்குறிகள் கூட்டம் போலீஸ் பாதுகாப்பு இல்லை, போலீஸ்காரர்கள் கலவரத்தை உண்டு பண்ணி விட்டார்கள் என்றெல்லாம் கதை விட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த மனிதாபிமானம் இல்லாத இதை பார்த்து கூட அவர்களுக்கு இப்படி ஒரு பழி சொல்ல முடியுமா என்று அவர்களுக்கு தெரியாது. காரணம், அது குரங்கு கூட்டம். குரங்கு மரத்தின் மீதெல்லாம் ஏறி, கரண்ட்டு கம்பத்தின் மீது ஏறும், மரத்தின் மீது ஏறும், டிரான்ஸ்ஃபார்மர் மீது ஏறும். இது போன்று குரங்குகள் கூட அது போன்ற ஒரு நிலையை எடுக்காது. கரண்ட் க டிரான்ஸ்ஃபார்மருக்கு மேலே கூட குரங்கு குரங்குகள் ஏறுவதை நாம் அதிகமாக பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு கீழ்த்தரமற்ற ஒரு கூட்டமாகத்தான் தவெக கூட்டம் இன்று வரை இருந்து கொண்டிருக்கிறது.